வடிவேழு வகை முற்றுமே பெற்றதாய் மாறி வேதாந்த ரூபி செம்பவள விதழாயி அரணார் பதந்தொழுது ரதமீதெழுந்தருள குருநாதர் ஐயனார் படையோடெழுந்தார். உரமான தவில் முரசு உடுகுதம்புரு வீணையூது குழல் தாரை சர மண்டலி முழங்க கரை மீது நவமணி பந்து கொண்டே தேவகன்னியர்களாடி வெண் கவரிக விசைத்தார். கௌரி திரிபர கௌரி நளின பரிபுர சரணி கிருபாகரி மனோன்மணி கைச்சூலி பௌரி கொடு நடனமிடு பரிபால கலியாணி பரமலோசனி துர்க்கை பதுமாசனத்தி நௌரி நற்சரவணி நிமலர் வங்காளி அரலோக பரலோக ஆனந்த ரூபி சௌரி திரிசூலி சங்காரி மால் தங்கை அட்ட வைரவி துர்க்கை மாநகரடைந்தார்.